நம்ம நிறைய விஷயங்கள் ஏற்கனவே வாஸ்துவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுடைய வா வாழ்க்கையில வாஸ்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ அந்த வகையில் இப்போ நிறைய பேர் வந்து அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறாங்க. ஆனால் இது வந்து வீடு தான் ப்ராப்ளமா இல்லை நம்மளுடைய ஜாதகம் தான் ப்ராப்ளமா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒருத்தருக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து கடனில் மாட்டிக்குவாங்க. ஒருத்தர் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கடன் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மாதிரி எந்த மாதிரியான வாஸ்து அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இருக்கும் சார்?
அப்போ அஹ், கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு மோ- மோசமான விஷயமா தமிழ் இலக்கியங்கள்லயே சொல்லப்பட்டிருக்கு.
ம்
அஹ், கடன் பெற்றான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்.
ம்
அப்போ அது அந்த போர்ல கடைசியில அஹ், எல்லாத்தையும் இழந்துட்டு அந்த தோல்வியை சந்திக்கும் போது ஒரு கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியாதவனோட மனசு எப்படி துடிச்சிச்சோ அப்படி துடிச்சுதான் அந்த இலங்கை வேந்தனோட மனசு.
ம்
அப்போ கடன்கிறது என்னன்னா பேசிக்காவே கேஷ் ஃப்ளோ, அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ, அதுதான் கடன்.
ம்
அஹ் இல்லாத ஒரு பணத்தை நம்ம நம்ம கிட்ட இல்லாத வருமானத்தை வாங்கி நம்ம செலவு பண்ணும்போது அது கடன்னு சொல்லுவோம். கடன் இல்லாமல் இன்னைக்கு எதுவும் இல்லை.
கண்டிப்பா.
கடனை கரெக்டாக யூஸ் பண்ணி அதை அஹ், செய்யும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்குது. ஆனால் அஹ், கடன் வாஸ்து ரிலேட் பண்ணும்போது ரெண்டு வகையில சொல்லலாமா. ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த வீடு கட்டுறதுக்காக வாங்கக்கூடிய கடன் அப்படிங்கிறத திருப்பி செலுத்த முடியாம போறது.
ம் ஓகே.
இல்ல கடன் வாங்கி வீடு கட்டும் பொழுது அது ஒருத்தவங்க தரேன்னு சொல்லியிருந்தாங்க, வீடு கட்டி பாதி நிலைமையில நிக்கிறது.
ம்
ஒருத்தவங்க காசு தரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதை வாங்கி நம்ம வந்து அஹ், முழிச்சிடலாம் வீட்டோட வேலையை அப்படின்னு நினைச்சு நான் பண்ணேன், ஆனா பாதியிலேயே நிக்குது, எனக்கு வர வேண்டிய காசு எதுவுமே வரல.
ம்
இது ஒரு வகையான வாஸ்துல வரக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
இன்னொன்று, ஒரு வீடு கட்டி போனதுக்கு அப்புறமா எனக்கு கடன்ல நான் மாட்டிக்கிட்டேன்.
ம்
அதாவது அஹ், கடன் அப்படிங்கிறது என்னைக்கு நமக்கு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னா அதை நம்ம திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிலைமை வரும் பொழுதுதான்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? முதல் விஷயம் கடனே கிடைக்க மாட்டேங்குது.
ம்
ரெண்டாவது விஷயம் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல.
கண்டிப்பா.
இது ரெண்டும் வேற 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 வேற.
ம்
அப்போ அஹ், இந்த வீடு கட்டுறதுக்காக நான் கடன் எதிர்பார்த்திருந்தேன், பாதியில எனக்கு கடன் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா அது மேக்சிமம் என்னவா இருக்கும் அப்படின்னா ரெண்டே கான்செப்ட்ல தான் நிற்கும்.
ஓகே.
இந்த வடமேற்கு மூலை, நார்த் வெஸ்ட் கார்னர் இருக்குல்ல, இது வாயுன்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
இதுதான் ரொம்ப சூட்சமமான விஷயம். இதுதான் ஒரு வீட்டோட மொபிலிட்டி, ரொட்டேஷன்.
ஓகே.
காற்று என்ன பண்ணும்? காற்று இன்னைக்கு இங்க இருக்கும், நாளைக்கு பக்கத்து ஊருக்கு போகும், பக்கத்து நாட்டுக்கு போகும், திருப்பி இங்க வரும், சுழன்று கொண்டே இருக்கக்கூடியது காற்று தான்.
ம் ம்
புரியுதுங்களா? இந்த பஞ்சபூதத்துல வீட்டில் அந்த நாலு மூ மூலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வாயுவம் தான் மணி ரொட்டேஷனை குறிக்கக்கூடியது.
ஓகே. ம்.
வியாபாரம் பண்றவங்களுக்கு வாயுவம் ரொம்ப முக்கியமாக கரெக்டாக இருக்கணும். ஏன்னா வியாபாரம் எல்லாமே சரக்கு வெளியே போகணும், காசு உள்ள வரணுங்கிற மாதிரியான விஷயங்கள் தானே.
ஓகே. ம்.
அப்போ இந்த வாயுவத்துல ஏதாவது குற்றங்கள் நம்ம செய்யும் பொழுதுதான் அது வீடு கட்டுறதுக்கே காசு இல்லாமல் நிற்கிறது.
ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு விஷயம் தான் அதில் பண்ணுவோம்.
ஓகே.
முதல் விஷயம், வாயுவத்துல உள் படிக்கட்டுகள் போறது. அந்த இடம் வந்து ஈசான்யத்துக்கு அப்புறமா ரொம்ப வீக்கான கார்னர் அப்படிங்கிறது வாயுவம் தான்.
ம்.
சொல்லப்போனால் ஈசான்யத்துக்கு ஈக்குவலாகவே சொல்லலாம். எப்படி வந்து ஈசான்யத்துல வெயிட்டு போடக்கூடாதோ அதுக்கு ஈக்குவலாக வாயுவத்தையும் நம்ம வெயிட்டு போடாமல் தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
அப்போது வாயுவத்தில் உள் படிக்கட்டுகள் கட்டும் பொழுது அங்கே வந்து மொபிலிட்டி, கேஷ் மொபிலிட்டி கண்டிப்பாக நிற்கிறது.
ம்.
ரெண்டாவது, வாயுவத்தில் வடமேற்கு வடக்கு பக்கமாக தெருக்குத்தோ தெருத்தாக்கமோ வர்றது.
ஓகே.
நார்த் வெஸ்ட் நார்த் அது வந்து ஒரு நீச்ச பகுதி.
ம்.
அதில் வந்து ஒரு தெருக்குத்தோ தெரு தாக்கமோ வர்றது அப்படிங்கிறதும் நமக்கு மணி ரொட்டேஷனை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணும்.
ஓகே.
மூணாவது, அங்கே வந்து வடமேற்கு வடக்க இழுத்துறது, ஒரு பக்கமாக அதை இழுத்து நம்ம கட்டும் பொழுதும் இல்லை அதை கட் பண்ணிடுறது, நார்த் ஈஸ்ட் நார்த்தை இழுத்து நார்த் வெஸ்ட் நார்த்தை கட் பண்ணிடுறது.
ம்.
இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே வந்து நமக்கு அந்த வீட்டோட கட்டவே முடியாத அளவுக்கு மணியை ஸ்டாப் பண்ணிடும்.
ஓகே.
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஒருத்தவங்க கடன்ல மாட்டுறாங்க அப்படின்னா அது வந்து ரெண்டு விஷயம்.
ம்.
முதல் விஷயம், அந்த வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு பணம் வரும் வழிகளை பூரா நம்ம அடைச்சிடுறது.
ஓகே. ஆ.
கடனை வாங்குறோம், செலவு பண்றோம், அதை திருப்பி கட்டுறதுக்கு வெளியிலேருந்து நமக்கு வரவுன்னு வந்தால் தானே கட்ட முடியும்.
ஆமா.
அப்போ அந்த வரவு எந்தெந்த வழிகளில் வரணுமோ அந்தந்த வழிகளை பூராமே நம்ம அடைக்கும் பொழுது அதுவும் ஒரு பெரிய கடனில் கொண்டு போய் மாற்றுறதுக்கான ஒரு வழிவகையை செஞ்சிருக்குமா.
ஓகே.
அப்போ அது என்னென்ன இடங்கள்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ம்.
பணம் வரும் வழி அப்படிங்கிறது மெயினாக ரெண்டு தான்.
ம்.
ஒன்று north east north, north centre, north west west, west centre.
okay. Okay.
ஒரு வீடுகளில் இந்த பகுதிகள் எல்லாமே அடபட்டு போச்சு, எந்த விதமான காத்தோ வெளிச்சமோ அது வழியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா பணம் வரும் வழிகள் அடபட்டு போச்சு.
ம். ஓகே.
சரிங்களா? ஆனால் இந்த கடன் வாங்க வைக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு மூணு.
ஓகே.
கடன் வாங்குறது தவறு கிடையாது, கடன் கிடைக்கல அப்படின்னாலும் கடன் கிடைக்க வைக்கிறது இந்த ரெண்டு மூணு.
ம். ஸோ அத அவசியமாக மாத்துறது. ஓகே.
திருப்பி கொடுக்கறதுங்கிறது எப்ப திருப்பி கொடுப்போம்? வரவுங்கிறது வந்தா கடனை திருப்பி கொடுப்போம், ரைட்டுங்களா?
ம்.
வரவை அடைக்கிறது அப்படிங்கிறது இந்த விஷயங்கள், பணம் வரும் வழிகளை அடைச்சிடுறது.
ஓகே.
ஆனா பணத்தை வாங்க வைக்கிறது, லிக்விடேட் பண்ணி ஒரு கேஷை கையில கடனை வாங்க வைக்கிறதுங்கிறது அதோட சூட்சமங்கள் சவுத் ஈஸ்ட் அக்னிலையும் சவுத் வெஸ்ட் நமக்கு கன்னிமூலை, நிருதி, நிரோபாரம் சொல்லக்கூடிய சவுத் வெஸ்ட் கார்னர்.
ஓகே. ம்.
இது ரெண்டுகளில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
அதாவது வர வேண்டிய வரவுகள் அந்த வழிகள் ரொம்ப சின்னதாகவும் இந்த பக்கம் ஓட்டைகள் பெருசாகவும் இருக்கும்பொழுது நிறைய கடன் வாங்குவோம், இதை திருப்பி செலுத்த முடியாத சில சூட்சமங்கள்ல போய் மாட்டி.
ஓகே. ஓகே. சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரியான பாதிப்புகள் ஒருத்தருக்கு இருந்தாலும் இப்போ நிறைய பேர் வந்து இந்த கிரெடிட் கார்டு பழக்கம் வந்து எல்லோருக்குமே வந்துருச்சு. ஸோ இதனாலையும் இந்த ப்ராப்ளங்கள் இருந்துச்சுன்னா தான் இந்த கிரெடிட் கார்டுனாலையும் அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
கண்டிப்பா கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்க.
ம்.
அது தென்கிழக்கு, சவுத் ஈஸ்ட். அது ஆடம் கிரெடிட் கார்டு மேக்சிமம் எதுக்கு வாங்குறாங்கம்மா நீங்க சொல்லுங்களேன்?
ஸோ கடன் வாங்கி ஆடம்பர செலவுக்காக.
அது எந்த மாதிரி கடன்ங்கிறது நம்ம போய் ஒரு பேங்க்ல நமக்கு தேவைக்கு ஒரு பர்சனல் லோன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது கடன்.
ம்.
இல்லை நம்ம போய் வீடு கட்டுறதுக்காக ஒரு ஹவுசிங் லோன் வாங்குறோம்னா கடன்.
ம்.
நம்ம போய் ஒரு இதுல ஜொல்லை வச்சு ஜுவல் லோன் வாங்குற ஒரு எமர்ஜென்சி, வீட்டில் ஒரு எமர்ஜென்சி தேவைப்படுதுன்னா அது கடன்.
ம்.
இன்னைக்கு கிரெடிட் கார்டு எப்படின்னா அது ஒரு ஆடம்பர செலவுக்கான விஷயமே. கிரெடிட் கார்டில் என்ன ஒரு ஹூக் வைக்கிறாங்க அப்படின்னா, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணால் அதுல நமக்கு ஆஃபர் கிடைக்குது.
கண்டிப்பா. ம். ஓகே.
இது ஒரு விஷயத்துக்காகவே தான் எல்லாம், அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வாங்குறோம் கிரெடிட் கார்டு.
ம்.
இன்னைக்கு பல பேர் ஒரு ஆடம்பர பொருள் வாங்குறதுக்குன்னா ஒரு வியாபாரத்துல கடனுக்காக நம்ம காசு வாங்கி ரொட்டேட் பண்றதுக்காக யாரும் கிரெடிட் கார்டு இன்னைக்கு வாங்குறது இல்லைம்மா.
ஆமா.
கிரெடிட் கார்டோட பயன் என்ன? அதை யூஸ் பண்ணி நீங்க ஒரு செல்போன் வாங்குனீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் கம்மியாகும்.
ம்.
அதை யூஸ் பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் இன்னைக்கு கூட இந்த சேல் போயிட்டு இருக்கு.
ஆமா.
இது எல்லாமே ஆடம்பர விஷயங்களை செலவு பண்ணி கடன் வாங்கி வாங்க வைப்பது சுக்கிரன்.
ஓகே.
இது எல்லாம் தென்கிழக்குன்னு சொல்லக்கூடிய இது எல்லாம் பாருங்க மின்சார பொருட்கள்.
ம்.
மின்சார பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு சவுத் ஈஸ்ட் கார்னர்.
ஓகே.
அது ஆப்பிள் ஐஃபோனாக இருக்கட்டும், சாம்சங் ஃபோன்ஸாக இருக்கட்டும், computer, T V, fridge, washing machine, இதுக்காகத்தான் மெயினாக நம்ம இதை வாங்கி யாரும் கோல்டு வாங்குறது இல்லை.
ம். கண்டிப்பா.
அதுனா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்படி பண்ணுறதுக்காக யாரும் கிரெடிட் கார்டு வாங்குறது இல்லை.
ம்.
அதையும் பிரித்து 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 இஎம்ஐஸாக கட்டுவோம். அப்போ ஈஸியாக தெரியுறது இல்லையா அவங்களுக்கு?
ம்.
இப்போ ஒரு லட்ச ரூபான்னு சொல்கிறத விட பன்னெண்டு மாதத்துக்கு நீங்கள் பத்தாயிரம் பத்தாயிரமா கட்டுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஓ பத்தாயிரம் தானே அப்படிங்கிற ஒரு தன்மையை.
ஆமா. ம்.
இது சுக்கிரன். இது எல்லாமே இது ரெண்டு வகையாக சொல்லலாமா?
ஓகே.
யார் வீட்டில் தென்கிழக்கு மூலையில அக்னி இருக்க வேண்டிய இடத்துல அக்னி இல்லையோ, அதாவது யார் வீட்டில் சமைக்கிறது இல்லையோ, வெளியில வாங்கி சாப்பிடக்கூடிய ஜொமேட்டோ ஸ்விக்கி பழக்கம் இருக்கோ, அங்கேயும் இந்த கிரெடிட் கார்டோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
இல்லை அக்னின்னு சொல்லக்கூடிய தென்கிழக்குல கிச்சன் இல்லை, அங்கே அக்னி இல்லை, வேற எங்கேயாவது ஒரு இடத்துல கிச்சன் இருக்கு அப்படிங்கிற வீட்லையும் இந்த கிரெடிட் கார்டு பழக்கங்கிறது இருக்கும்.
ம்.
இல்லை தென்கிழக்குல நீச்ச பகுதி கிழக்கு பக்கமாக பெரிய ஓப்பனிங் வச்சுட்டோம், காற்று உள்ள மாதிரி வச்சுட்டோம், இல்லை தென்கிழக்குல ஏதோ குற்றம் பண்ணியிருக்கோம்னா அங்கே தான் கிரெடிட் கார்டு பிறக்கும்.
ம்.
எங்க எல்லார் வீட்லையும் அடித்து சொல்கிறேன், கிரெடிட் கார்டு மூலியமாக மாட்டிக்கக்கூடியவங்க எல்லார் வீட்லேயுமே நமக்கு வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர்ல பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
ஆனா வியாபாரத்துக்குன்னு கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்கல்ல, அது South west.
ஆமா. Okay.
புரியுதுங்களா? அதுதான் வந்து தப்பான இடத்துல முதலீடு பண்ண வைக்கும், தப்பான இடத்த கூட சேர்ந்து வியாபாரம் பண்ண வச்சு அது மூலியமா கடன்ல தள்ளுறது சவுத் வெஸ்ட்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அப்ப இந்த இடங்கள்ல இருக்கிற பிரச்சனை என்னங்கிறத பார்த்து சரி பண்ணும்போது சமநிலை பிறக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும்.
ஆ.
அதாவதுமா ரொம்ப முக்கியம் ஒரு வீட்டில் சமநிலை.
ம்.
இந்த வாஸ்துங்கிற கான்செப்டே என்னன்னா, இது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மிகுதியோ குறைவோ இல்லாம பஞ்சபூதங்களும் எங்க சமநிலையா இருக்கோ அங்கதான் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்.
ம். கண்டிப்பா.
சமநிலைங்கிறது சாதாரண விஷயம். உங்களுக்கு கேட்கும்போது எல்லாம் சமமா இருக்கு, ஆனா எல்லாத்தையும் சமமா கொண்டு வர்றதுதான் சிரமம்.
கண்டிப்பா.
ஒரு உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமானாலும் தாங்க முடியாது, சீத்தலம் சொல்லக்கூடிய குளிர் அதிகமானாலும் தாங்க முடியாது, வாயு அதிகமானாலும் தாங்க முடியாது.
ம்.
அப்போ இந்த பூமியில மனிதன் உருவானதே ஏன்னா பூமியோட சீதோஷண நிலை, அதோட தட்பவெப்ப நிலை சமநிலையா இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ இது ஒரு உயிர் தோன்றி அது வளர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொருளாதாரமாகவும் கட்டமைப்பாகவும் இப்படி நம்ம மாறி நிற்கிறோம்னா அது சமநிலை தான். வாஸ்துங்கிறது ஒரு சமநிலையை வீட்டில் உருவாக்குறதுக்கு மட்டுமே. இதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பேலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம் வாஸ்துவை பொறுத்தளவு.
கண்டிப்பாக.